சூப்பர் சிங்கர் ஜூனியர் 6 அப்போ ட்ரை பண்ணேன். அப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் அப்போ செலக்ட் ஆனேன். அப்புறம் ரிஜெக்ட் ஆயாச்சு. அடுத்த சீசன் 7, 8, 9 அப்படியே.
ஒரு 4 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு போராட்டம்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கண்டிப்பா நீங்க அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல போய் பாடும்போது எப்படி இருந்தது அந்த மூமெண்ட் உங்களுக்கு?
ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்குதுன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே டைம்ல
மாரி செல்வன் அவர்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸா ஒரு விசிட் கொடுத்திருந்தாரு. நீங்க கண்ணெல்லாம் கலங்கி அவரை கட்டி பிடிச்சி அழுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்க அவரோட திரைப்படத்துல
நான் ஜஸ்ட் என்னோட எமோஷ்னல், என்னோட ஃபீலிங்ஸ் கொடுத்து பாடினேன். பட் அவங்களோட மனசுல வந்து அந்த சாங்ஸ்லாம் போய் இவ்வளோ பதிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. அந்த ஓட்டிங்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா சூப்பர் சிங்கர்ல, அந்த ஓட்டிங்லாம் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சதே மக்கள் வந்து நம்ம மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. எனக்கு என்னன்னா லிரிசிஸ்ட் யுகபாரதி சாரோட லிரிக்ஸ்ல ஷான் ரோல்டன் சார் மியூசிக்ல பாடணும்னு ஒரு ஆசை இருக்கு, சின்ன ஆசை. ஃபர்ஸ்ட் நம்மளோட சாங்கே வந்து நயன்தாரா மேம் மூவிக்கு பாட போறோம்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி ஹாப்பியா இருந்துச்சு, ஒரு மாதிரி கனவு மாதிரி இருந்துச்சு. என்னைக்காச்சும் இந்த மேடையில நம்மளும் பாடி இதை பாடுவோமான்னு தான் இருந்துச்சு. அப்புறமா அடுத்தடுத்து மியூசிக் கிளாஸ்லாம் போக ஸ்டார்ட் பண்ணோம். தேடியே கால்கள் ஓய்ந்ததே, திசைகளும் தீர்ந்து போனதே, இரு கண்ணிலும் புகை சூழ்ந்ததே.
YouTamil Entertainment viewers எல்லாருக்குமே விஜய் சந்தியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சூப்பர் சிங்கர் அப்படின்னாலே இவங்க முகம் வந்து எல்லாருக்குமே பரிச்சயமான முகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க வாய்ஸ் வந்து ஒரு யூனிக்னஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருடைய மக்கள் மனசுலயும் இடம் பிடிச்சிருக்காங்க இவங்களோட குரலால. ஹர்ஷினி அவங்க நம்ம கூட இருக்காங்க. ஹலோ, வணக்கம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நிறையா வந்து ஈவெண்ட்ஸ்ல கலந்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பாடல்களும் பாட போறீங்க. ஸோ அதுக்காக எங்களோட ஃபர்ஸ்ட் எங்களோட வாழ்த்துக்கள்.
Thank you ma'am, thank you.
So வந்து உங்களோட ஜேர்னி எப்படி ஆரம்பிச்சது? ஏன்னா எங்களுக்கு வந்து சூப்பர் சிங்கர்ல உங்களை பத்தி தெரியும், நல்லா பாடுவீங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா பாடல்கள் பாடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியும். நீங்க வந்து சைல்ட்ஹுட்ல எப்படி இருந்தீங்க? எப்படி உங்களுக்கு பாடல் மேல அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வந்தது? கிளாஸ் போய் கத்துக்கிட்டீங்களா? என்ன விஷயம் சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன். நான் ஸ்கூல்ல இருந்தே நிறைய காம்படிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணுவேன், நல்லா படிப்பேன். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லேயும் நான் கலந்துட்டு இருந்தேன். அப்போது ஸ்பீச் காம்படிஷன், எந்த காம்படிஷனாக இருந்தாலும் நான் அட்டன் பண்ணுவேன். நம்ம வின் பண்ணுறோமோ இல்லை லாஸ் பண்ணுறோமோ, பார்ட்டிசிபேஷன் இருக்கணும்ல, கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுவேன்.
நம்மளோட பார்ட்டிசிபேஷன்.
அப்போது சிங்கிங்லேயும் கலந்துப்பேன். எங்கள் ஸ்கூல்லேயே வந்து சிங்கிங்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எல்லாத்துலேயும் ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடுவேன். அதனால அம்மா என்ன பண்ணாங்க, சரி ஓகே பாடுறா, நம்ம இன்னும் வந்து மியூசிக் கிளாஸ் சேர்த்து விட்டால் இன்னும் நல்லா ட்ரெயின் ஆகி நல்லா பாடுவாங்கல்ல. ஸோ அதனால ஸ்டடீஸ் தவிர்த்து கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கும். அதனால என்னை வந்து திருமதி மஞ்சு கண்ணன் மேம் கிட்ட விழுப்புரம்ல கர்நாடிக் மியூசிக் சேர்த்து விட்டாங்க. அதுவும் ஒரு 8 இயர்ஸ் அப்படியே போச்சு, நிறைய கற்றுட்டு இருந்தேன். அப்புறம் சினி சாங்ஸ் வந்து சரி சினி சாங்ஸ் நம்ம எடுத்து வாய்ஸ் தான் நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க.
சினி சாங்ஸ் வீட்லயே எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீட்லயே ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அப்பா, அம்மா தான் சாங் செலெக்ஷன்லாம் பண்ணுவாங்க. வீட்லயே அம்மா, அப்பா தான் கரெக்ஷன்லாம் சொல்லி கத்துட்டு அப்புறம் சூப்பர் சிங்கர் ட்ரை பண்ணேன். நான் 5 இயர்ஸ் ஒரு சூப்பர் சிங்கர் ஜூனியர் 6 அப்போ ட்ரை பண்ணேன்.
ஓகே.
அப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் அப்போ செலக்ட் ஆனேன். அப்புறம் ரிஜெக்ட் ஆயாச்சு. அடுத்த அடுத்த சீசன் 7, 8, 9 அப்படியே அடுத்தடுத்து, ஆமாம், அந்த மாதிரி ட்ராவலிங் ஒரு 4 இயர்ஸ் அந்த மாதிரி ரிஜெக்ட் ஆகியே வந்தாச்சு.
5 வருஷம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோதான் கற்றுருக்கோம், இன்னும் நிறைய இருக்கு போல கற்றுக்கணுன்ட்டு. அப்புறம் நிறைய இன்னும் எல்லாரும் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் தான், அங்கே எவ்வளோ நம்ம கற்றுக்குறோன்றது தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமா.
அங்கே நிறைய கற்றுக்கிட்டது தான். லாஸ்ட் இயர் இப்போது சூப்பர் சிங்கர் ஜூனியர் 9ல செலக்ட் ஆனேன். அப்புறம் செலக்ட் ஆனால் போதும்னு இருந்துச்சு. அப்புறம் செலக்ட் ஆகி ஃபினாலே வரைக்கும் போய் மக்கள் ஆதரவால் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வாங்கியாச்சு.
செகண்ட் ரன்னர். ஆமா. ஸோ எப்படி இருந்தது இந்த ஜேர்னி பார்க்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு 4 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு போராட்டம்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கண்டிப்பா நீங்க அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல போய் பாடும்போது எப்படி இருந்தது அந்த மூமெண்ட் உங்களுக்கு?
ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்குதுன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே டைம்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம நிறைய லெஜண்ட்ஸ் முன்னாடி பாட போறோம்னு நினைக்கும் போது லைட்டா நர்வஸா இருந்துச்சு. நம்ம இதெல்லாம் நடக்குதா நிஜமான்னு தோணிட்டே இருந்துச்சு. நம்மளுக்கு அந்த மேடை நம்ம எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பா அந்த மேடையை யூஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு பாடினேன். அது அவ்வளோ தூரம் என்ன எவ்வளோ தூரம்.
ஸோ ஒரு வைராகியத்தோட பாடணும் அப்படின்ற ஒரு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததா, இல்ல வந்து அம்மா அப்பா சொன்னாங்க அதனாலதான் ஒரு மியூசிக் அப்படின்ற ஒரு இது இருந்ததா?
கண்டிப்பா. இல்ல, நான் தான் சொல்லியிருந்தேன்ல, அந்த காம்படிஷன்லாம் அட்டன் பண்ணும்போதே இன்ட்ரெஸ்ட்.
எல்லாரும் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆமா, எல்லாரும் மோட்டிவேட் பண்றது தான், எல்லாரும் என் மேல வச்ச நம்பிக்கை தான்.
ஸோ வந்து நீங்க வந்து சூப்பர் சிங்கர்ல பாடிக்கிட்டு இருக்கும்போது மாரி செல்வன் அவர்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸா ஒரு விசிட் கொடுத்திருந்தாரு. நீங்க கண்ணெல்லாம் கலங்கி அவரை கட்டி பிடிச்சி அழுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்க அவரோட திரைப்படத்துல வாழை ஆடியோ லான்ச், ஸோ ஒரு வருஷம் கேப்க்கு அப்புறம் ஆடியோ லான்ச்ல பெர்ஃபார்ம் பண்ணும்போது எப்படி இருந்தது அந்த மூமெண்ட்? எப்படி இருந்தது அந்த ஆடியோ லான்ச் அப்படின்ற பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த மூமெண்ட் எப்படி இருந்தது?
கண்டிப்பா என் லைஃப்லயே நான் வந்து எதிர்பாராத ஒரு மூமெண்ட்னா அது நான் சூப்பர் சிங்கர்ல மாரி சார் சர்ப்ரைஸா வந்தது தான். யாருமே எதிர்பார்க்கல அங்க. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சு. எல்லாரும் எனக்கு மட்டும் இல்லை, யாருக்கு இது நடந்திருந்தாலுமே அவங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருந்திருப்பாங்க. நான் பாடிட்டே இருந்தேன். ஒரு 3 சாங்ஸ் பாடியிருக்கேன். அவரோட டைரக்ஷன்ல பண்ண சாங் வந்து சூப்பர் சிங்கர்ல பாடியிருக்கேன். சரி, அந்த ஒரு தடவையாச்சும் அவரை நேர்ல பார்ப்போமா, சும்மா மைண்ட்ல தோணிட்டே இருக்கும். கண்டிப்பா நம்ம ஒரு நாள் மீட் பண்ணுவோம்டா அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தோம். பட் அவர் வந்து எனக்காக, அவர் ஒரு எவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு டைரக்டர் அவரு. அவர் வந்து எனக்காக அவ்வளோ தூரம் வந்திருக்காருன்னு நினைக்கும் போது அது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த மொமெண்ட்.
அதான் எமோஷனல் ஆகி.
ரொம்ப எமோஷனல் ஆகி ஆனந்த கண்ணீர் சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் அப்புறம் சூப்பர் சிங்கர் அப்புறம் இப்போ வாழை மூவி ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் போயிருந்தோம். அது வந்து அதுவும் ஒரு ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட் தான். கண்டா வர சொல்லுங்க அந்த சாங் வந்து அங்கே நான் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் அவர் முன்னாடி.
ஆமா.
அங்கேயும் நிறைய டைரக்டர்ஸ் வந்திருந்தாங்க, நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க முன்னாடி பாடும்போது இன்னும் அது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
ஸோ அங்க இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க நீங்க பாடினதுக்கு அப்புறம்?
எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் என்கிட்ட வந்து பேசினாங்க, நல்லா பாடுறீங்க எல்லாம் சொன்னாங்க. முன்னாடியே தெரியும் போல அவங்களுக்கு நான் பாடுறேன், முன்னாடியே தெரியும். ஸோ எல்லாருமே வந்து பேசினாங்க, நல்லா பாடினேன், இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும், நிறைய பேரோட பிளெஸிங்ஸ் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ இப்போ வந்து நீங்க நிறைய ஒரு ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் போய் பாடுறீங்க, நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அங்க மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு? ஹர்ஷினி வந்தா ஸ்டேஜ்ல எப்படி மக்கள்லாம் ரியாக்ட் பண்றாங்க?
எப்படி சொல்றதுன்னா, நான் என்னமோ சூப்பர் சிங்கர் வந்தது வந்து என்ன இவ்வளோ நாள் அப்பா அம்மா பேரண்ட்ஸ் சப்போர்ட் எல்லாருக்குமே இருக்கும் கண்டிப்பா.
ஆமா.
எனக்கும் அந்த சப்போர்ட் இருந்துச்சு. சூப்பர் சிங்கர் பாடணும். பட் வந்து நான் இது எதுவுமே நான் சூப்பர் சிங்கர் போயிட்டு நான் சுத்தமா எதிர்பார்க்கல. மக்களோட ஆதரவுலாம் கிடைக்கும், அவங்க எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க, இவ்வளோ ஓட் பண்ணுவாங்கலாம் நான் எதிர்பார்க்கல. நான் ஜஸ்ட் என்னோட எமோஷ்னல் என்னோட ஃபீலிங்ஸ் கொடுத்து பாடினேன். பட் அவங்களோட மனசுல வந்து அந்த சாங்ஸ்லாம் போய் இவ்வளோ பதிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல.
சரி.
அந்த ஓட்டிங்லாம் வந்துச்சு பாத்தீங்களா சூப்பர் சிங்கர்ல, அந்த ஓட்டிங்லாம் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன்.
ஆமா.
அப்போதான் எனக்கு தெரிஞ்சதே மக்கள் வந்து நம்ம மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க, இவ்வளோ நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க, கண்டிப்பா இவங்களுக்காகவாச்சும் ஒரு ப்ரைஸ் வாங்கணும்னு மைண்ட்ல செட் ஆயிடுச்சு. அப்புறம் சூப்பர் சிங்கர் அப்புறம் நிறைய ஈவெண்ட்ஸ்க்குலாம் போகும்போது எல்லாரும் பார்த்துட்டு அந்த கண்டா வர சொல்லுங்க, நீங்க தானே அவங்க, ஐயோ நாங்க உங்களுக்கு ரொம்ப டிவியில ரொம்ப பார்ப்போம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததுல அப்படின்னு சொல்லும்போது, நம்ம தான் எல்லா செலிபிரிட்டிஸ் கிட்டயும் போய் நம்ம பேசுவோம். பட் இப்போ நான் என்கிட்ட வந்து நிறைய பேர் இப்படி பேசுறாங்கன்னு நினைக்கும் போது இதுதான் நான் வந்து ஒரு வின் பண்ண மூமெண்ட்டா பாக்குறேன். நிறைய பேர் அழுகுறாங்க, உங்களெல்லாம் பார்த்துட்டா எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலா ஆகுது அப்படின்லாம் சொல்லி பண்றாங்க. அவங்களோட ஃபேமிலியில ஒரு மெம்பரா பாக்குறாங்க, அதுவே பெரிய விஷயம்தான்.
ஸோ பெரிய பிளெஸிங்ஸ் மாதிரியே இருக்கும்ல ஒவ்வொரு இடத்துலையும் போய் நின்று இந்த மாதிரியான ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கும் போது.
ஆமா, ஆமா, ஆமா,
ஸோ உங்களுக்கு வந்து மியூசிக் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ நீங்க எந்த மியூசிக் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு? எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்டிப்பா ஒரு எண்ணம் இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா குறிப்பிட்ட ஒரு நபர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி யார் இருக்காங்க?
நீங்க சொன்ன மாதிரி எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணுவேன், அது ரொம்ப பெரிய ஆசை தான்.
கண்டிப்பா.
பட் எனக்கு வந்து மியூசிக் டைரக்டர்னா ஷான் ரோல்டன் சார் சொல்லலாம், அண்ட் சந்தோஷ் நாராயணன் சார். எனக்கு என்னன்னா யுகபாரதி சார் லிரிசிஸ்ட் யுகபாரதி சாரோட லிரிக்ஸ்ல ஷான் ரோல்டன் சார் மியூசிக்ல பாடணும்னு ஒரு ஆசை இருக்கு, சின்ன ஆசை இருக்கு.
ஸோ கண்டிப்பா அது கிடைக்கும். அதுக்கான முயற்சியை நீங்க போட்டுட்டு இருப்பீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆமா,
ஏன்னா நாங்க வந்து நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம் நீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது. ஸோ நீங்க அன்னபூரணி அப்படின்ற படத்துல வந்து நீங்க வந்து பாடி ரியாலிட்டி ஷோல வந்து தமன் சார் முன்னாடி பாடி இப்போ வந்து தமன் சார் மியூசிக்லயே நீங்க வந்து ஒரு பாட்டு பாடி இருந்தீங்க.
ஆமா,
ஸோ அந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ஆமா. அப்போ வந்து நான் சூப்பர் சிங்கர்ல தான் இது நடந்துச்சு. ஆனா அப்போ ஃபினாலே போயிட்டேன், ஃபைனலிஸ்ட் ஃபினாலே போயிட்டேன். அப்போதான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. நான் வந்து அடுத்தடுத்த கண்டஸ்டன்ஸ்லாம் பாடிட்டு இருந்தாங்க. நம்ம சரி ஓகே நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைடா, கொஞ்ச நேரம் ஒரு 2 ரவுண்ட்ஸ் ஃப்ரீயா இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கோம். ஒரு சர்ப்ரைஸ் சொல்லிட்டு சார் வந்து இந்த மாதிரி இந்த மூவில ஹர்ஷினி பாட போறாங்கன்னு சொன்னோடனே ஒரு மாரி ரொம்ப அப்படியே வெக்ஸ் ஆயிட்டேன். என்னடா நம்மள சொல்லியிருக்காங்கன்னோனே, thank you so much sir எல்லாம் சொல்லிட்டு, அப்புறம் அவரு பாட வச்சுட்டு அந்த கேட்கும்போது ஃபர்ஸ்ட்டு நம்மளோட சாங்கே வந்து நயன்தாரா மேம் மூவிக்கு பாட போறோம்னு நினைக்கும்போது ஒரு மாரி ஹாப்பியா இருந்துச்சு.
ஆஹா.
ஒரு மாரி கனவு மாரி இருந்துச்சு.
ஆ.
அதுவும் அந்த எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஏன்னா தமன் சாரோட மியூசிக்ல பாடணும்னா கொஞ்சம் பயமா தான் போனேன் ஸ்டூடியோக்கே.
ஆமா.
நாங்க 4 பேர் பாடியிருந்தோம் ஆக்சுவலா. நாங்க சூப்பர் சிங்கர் கண்டஸ்டன்ட்ஸ்.
ம்.
ரொம்ப நர்வஸோட போனேன். ஆனா அங்க வந்து ரொம்ப ஜாலியா போச்சு. ரெக்கார்டிங் ரொம்ப ஜாலியா போச்சு. நல்லா
நயன்தாரா மேம் ஏதாவது சொன்னாங்களா பாட்டு கேட்டு?
சாங் கேட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்கன்னு சார் சொன்னாங்க.
ஆஹா, சூப்பர். ஸோ அடுத்ததா வந்து நீங்க வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குமே ஒரு பாடல் பாடியிருக்கீங்க. ஸோ அந்த மூமெண்ட்ல எப்படி இருந்தது?
ஆமா.
ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது அதை பார்த்து சொன்னாரா?
கண்டிப்பா. அந்த சாங் பாடியிருந்தேன். அதுவும் ரெக்கார்டிங் ஓகே, நம்ம இந்த சாங் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கா நம்மள வந்து சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்ல. அந்த சாங் பாடியிருந்தேன்.
ஆமா.
சாரோட ஃபேமிலிஸ்லலாம் இந்த சாங் வந்து கேட்டிருந்தாங்க போல.
ஆஹா.
இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு, யார் பாடினா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க போல. சார்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க.
ஸோ அந்த மூமெண்ட்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு? ஏன்னா வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கிற ஒரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு வியப்பா இருக்கும்ல, ஓகே இவங்கெல்லாம் நம்ம பாட்டு கேட்டு நம்மள வந்து பாராட்டுறாங்க அப்படின்ற போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆமா. ஆமா. கண்டிப்பா சந்தோஷமா தான் இருந்துச்சு. இதெல்லாம் எதிர்பாராத ஒரு விஷயம்ல.
ஆமா.
நம்ம போய் இந்த சாங்லாம் பாடுவோம்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இந்த சாங்கும் நம்ம பாடியிருக்கோம். அது வந்து அவங்க பார்த்துருக்காங்கன்னு பார்த்துருக்காங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுல அவங்க நிறைய என்ன என்கரேஜும் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபேமிலிஸ்லலாம் அந்த சாங் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஸோ நீங்க வந்து சிங்கிங் ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி நம்மளோட இடம் இதுதான், இதுக்கான நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு இடம் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் எப்படி கிராஸ் பண்ணி இதான் நான் ஹர்ஷினினா பாடதான் செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த எப்படி கொண்டு வந்தீங்க?
ஃபர்ஸ்ட்டு சூப்பர் சிங்கர் வந்து நான் அம்மா வந்து ஃபர்ஸ்ட்டு சீசன்லேருந்தே பார்த்துட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
நானும் பார்ப்பேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மேடையில பாடிருவோமான்னு ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு.
ம்ஹும்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஆசையே வந்து ஒரு கனவா மாறிச்சு.
ம்.
Super singer dream. என்னைக்காச்சும் இந்த மேடையில நம்மளும் பாடி எதை பாடுவோமான்னு தான் இருந்துச்சு.
ஆஹா.
அப்புறமா அடுத்தடுத்து மியூசிக் கிளாஸ்லாம் போக ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
இதுவே அங்க வந்து விழுப்புரம்ல மியூசிக் கிளாஸ் போறது பாடுறாங்கிறதே பெரிய விஷயம் மாதிரி அங்க.
ம்ஹும்.
நிறைய அடுத்தடுத்து காம்படிஷன், சின்ன சின்ன காம்படிஷன்லாம் அட்டன் பண்ணி அதுல சின்ன சின்ன ப்ரைஸஸ்லாம் வாங்கினது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்பவுமே நம்ம ஒன்று அச்சீவ் பண்றோம்னா அதுக்கடுத்து என்னென்ன இருக்கோ அதுதானே பார்ப்பாங்க எல்லாரும்.
ஆமா.
அந்த மாதிரி பார்க்கும்போது சூப்பர் சிங்கர் இருந்துச்சு. ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா வில்லேஜ்ல இருக்கிறது தான்.
ம்.
ஏன் இந்த மாதிரி மியூசிக் கிளாஸ்லாம், ஏன்னா அங்க இருக்கவங்களுக்கு இந்த மியூசிக் நாலேஜ் அப்படின்ற மாதிரி தெரியாது எதுவும்.
ஆமா. ம்.
ஏன் இதெல்லாம் வேஸ்ட்டு?
கொஞ்சம் பயப்படுவாங்க மீடியா அப்படின்ற வரும்போது.
பயப்படுவோம். கண்டிப்பா நீங்க சொன்னது உண்மைதான்.
ஆ.
அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து எங்க அப்பா அம்மா தான், பேரண்ட்ஸ் தான் ஃபுல் சப்போர்ட். ஆக்சுவலா அவங்க அன்னைக்கே வந்து நான் ரிஜெக்ட் ஆகி ஓகே அப்படி டயர்ட் ஆகி விட்டுருந்தாங்கன்னா நான் கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன். நானே டயர்ட் ஆயிருக்கேன். ஆனா அவங்க வந்து என்னை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதுவே எனக்கு ரொம்ப மிகப்பெரிய பிளெஸிங்ஸ் தான். அது அந்த நான் சொல்லியிருந்தேன்ல, வில்லேஜ்ல அந்த மாதிரி சொல்லுவாங்க, ஏன் இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் அதெல்லாம் எதுவுமே காதுல வாங்காம என்னோட அப்பா அம்மா வந்து என்னை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் தான். அண்ட் எல்லாருமே கஷ்டப்பட்டிருப்பாங்க தான். இந்த ஒரு ஒரு இடம் பிடிக்கணும், கண்டிப்பா ஒரு மேடை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே கண்டிப்பா ஸ்ட்ரகிள் இருக்கும். அதே மாதிரி எனக்கும் இருந்துச்சு. நிறைய என்னன்னா ஆடிஷன் அட்டன் பண்ணும்போது ஸ்கூல்லாம் போகும், அப்புறம் ஃபுட்டெல்லாம் சரியா அந்த டைம்ல சாப்பிட முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. ஏன் அழுகுற, ஏன் எல்லா இன்டர்வியூலையும் எல்லாத்துலயும் அழுகுறேன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் இதெல்லாம் சின்ன அப்போ அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா இன்னும் எனக்கு எமோஷ்னலா தான் ஃபீல் ஆகும்.
ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அதை பத்தி தெரியும்.
ஆமா, கண்டிப்பா. நிறைய பேர் கேக்குறாங்கல்ல ஏன் அழுகுற, அதுக்கெல்லாம் நான் என்னைக்குமே வந்து அழுகுறேன்னா அது வந்து தோல்விக்கோ இல்ல அந்த மாதிரிக்கெல்லாம் அழ மாட்டேன். ரொம்ப ஏதாச்சும் எதிர்பாராத விஷயம் நடந்தாலோ அது மாதிரி அதுக்கு நம்ம என்ன இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம்ல, அந்த எஃபர்ட்னாலதான் நம்ம இவ்வளவு தூரம் அச்சீவ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கும் போது அதுக்காக மட்டும்தான் என் கண்ணுல இருந்து கண்ணீர் வருமே தவிர தோல்வி அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இதுதான் இவ்வளவு தூரம் வந்துட்டோம், சரி இதுக்கு அடுத்து நம்ம என்ன அடுத்தடுத்து அச்சீவ் பண்ணுவோம், அது நோக்கி தான் போகணும்.
ஸோ உங்களுக்கு வந்து சூப்பர் சிங்கருக்கு அந்த ஸ்டுடியோக்கு வரும்போதும் சரி, டிராவல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும். அது எப்படி அதை மேனேஜ் பண்ணி வந்தீங்க? ஏன்னா நீங்க விழுப்புரத்துல இருந்து திருப்பியும் சென்னைக்கு வரணும் ஷூட் இருக்கும்போது, அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து ஊருக்கு போகணும். ஸோ அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க? அப்புறம் ஸ்டடீஸ் வேற இருக்கு நடுவுல.
ஆமா, நான் ஆமா 10th படிச்சுட்டு இருந்தேன் அப்போ. அது எப்படின்னா ஆமா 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 நிறைய பேரு 10th அப்படி இப்படின்னு.
10th வேற படிச்சுக்கிறது, அப்போ போர்டு எக்ஸாம்ஸ் எல்லாமே இருந்திருக்குமே.
ஆனா ஸ்கூல்ல எல்லாம் அப்படி சொல்லல. ஸ்கூல்ல ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்கூல்ல எப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை ட்ரை பண்ணியிருக்கோம், எவ்வளோ காம்படிஷன் போயிட்டு அப்பா அம்மா எவ்வளோ கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ டீச்சர்ஸ்க்கும் நான் நன்றி சொல்லணும். அவங்க சப்போர்ட் பண்ணனால தான் அவங்களும் என் மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க. உன்னை ஒரு நாள் டிவியில பாடுறது பார்க்கணும் ஹர்ஷினி அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க, இதுக்காகவாச்சும் நம்ம எப்படியாவது முயற்சி பண்ணி எப்படியாவது செலக்ட் ஆயிடணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி செலக்ட் ஆயிட்டேன். சப்போர்ட் தான், எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட், எல்லாரும் கொடுக்குற மோட்டிவேஷன், எல்லாரும் என்கரேஜ் பண்றது தான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு.
நீங்க மூச்சுக்கு 3 தடவை அப்பா அம்மா சப்போர்ட், அப்பா அம்மா சப்போர்ட் அப்படின்றீங்க. ஸோ அந்த ஷோ வின் பண்ணிட்டுக்கு அப்புறம் அந்த கப்பு கொண்டு போய் கொடுக்கும்போது அப்பா அம்மா என்ன சொன்னாங்க? எப்படி இருந்தது அவங்களுக்கு அந்த மூமெண்ட்? எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த மூமெண்ட் எப்படி இருந்தது?
நான் தான் சொல்லியிருந்தேன்ல, ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆனாலே போதும் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் போக போக அடுத்த ரவுண்டு போனா நல்லா இருக்கும், ஓகே, அடுத்து அப்புறம் ஃபினாலே போனா ஓகேன்னு இருந்துச்சு. அப்புறம் இந்த ஓட்டிங் அதெல்லாம் பார்த்துட்ட உடனே நம்ம மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் பண்ணோடனே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க. அதுக்கு மேலே அப்புறமா அப்பா அம்மா கிட்ட வந்து எடுத்துட்டு ட்ராஃபியை காமிச்சேன். ரொம்பவே சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கற்றுக்கணும், இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இன்னும் நிறைய அடுத்தடுத்து என்னவோ அதுதான் பார்க்கணும் நம்ம.
ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் ஏதாவது இருக்கா?
ஆமா, இப்போ வின் பண்ணாலும் தோக்குறோமோ அது இல்லை, அடுத்து என்ன பண்ணணும், இதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு கிடைச்சிருச்சு, இதை வச்சு நீ அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அதுதான் பார்க்கணும். ஏன்னா நீங்க சொன்னீங்கல்ல ஸ்ட்ரகிள் அதெல்லாம், அது எப்படின்னா நான் விழுப்புரம்ல இருந்து போறேன், அங்க போய் ஆடிஷன்ஸ்லாம் பார்த்தா நிறைய பேர் சாங்லாம் பாடுவாங்க, ஃபோக் பாடுவாங்க, கிளாசிக்கல் பாடுவாங்க, அந்த மாதிரி நிறைய ஜேர்னஸ்லாம் இருக்கும்.
ஆமா.
அப்போ நான் வந்து கர்நாடிக் கத்துருந்தேன்னு சொன்னேன்ல, அப்போ நான் ஃபோக் கொஞ்சம் அப்போ நல்லா பாடுவேன், ஃபோக் தான் பாடிட்டு இருந்தேன். அப்புறமா மெலடி அங்க போய் எல்லாரும் பாடுறாங்க, சரி ஓகே நம்மளும் கத்துக்கலாம் மெலடிஸ்லாம் அப்புறம் கத்துட்டு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லா இடத்துல இருந்தும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் மெயின். வின் பண்றோமோ தோக்குறோமோ அதுதான் எங்க அப்பா அம்மா சொன்னது.
ஆனா அங்க போய் நிறைய கத்துக்கிட்டு வந்திருக்கீங்க.
நிறைய கத்துக்கிட்டேன்.
ஸோ அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஏதாவது ஃபிலிம்ல பாடிட்டு இருக்கீங்களா?
ஆமா, பாடியிருக்கேன். அது இப்போ சொல்லக்கூடாது.
ஓகே. ஸோ வரும்போது ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஓகே, வரும்போது கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே. ஸோ வந்து நீங்க வந்து நிறைய பாட்டு பாடியிருப்பீங்கல்ல. ஸோ நீங்க வந்து எதுல ஸ்ட்ராங்குன்னு நீங்களே நினைக்கிறீங்க? ஏன்னா சில பேர் வந்து ஃபோக்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, மெலோடியில ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, சில பேர் வந்து கிளாசிக்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஸோ நீங்க எதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து சாங் எல்லா சாங்குமே எனக்கு பிடிக்கும். ஃபர்ஸ்ட் எனக்கு எல்லா சாங்குமே கேட்கறது மெலடியா இந்த சாங் அப்படியே ஓகே, எல்லாம் எது கேட்குறனோ அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் பாடி எல்லாரும் வந்து அவங்க மனசுல பதிஞ்சதுன்னா அது ஒரு எமோஷ்னல் சாங் அந்த மாதிரி தான். இந்த கண்டா வர சொல்லுங்க, ராசா கண்ணு மாமன்னன் படத்துல இருந்து அந்த சாங்கு, பறை சாங்கு, அந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் சாங் இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் அது கம்ஃபர்டபுளா பாடுறதுக்கு ஒரு மாதிரி.
ஆமா. ஸோ அதுல இருந்து எங்களுக்காக ஏதாவது பாடல் பாட முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
தேடியே கால்கள் ஓய்ந்ததே, திசைகளும் தேர்ந்து போனதே, இரு கண்ணிலும் புகை சூழ்ந்ததே, வேர்வரை தீயும் பாய்ந்ததே, வெறுமையில் நாட்கள் நீளுதே, அதிகாரமோ விளையாடுதே, ஊரோர அனாதை மேலேற ஏணி இல்லையே, வீழ்ந்தாலும் விடாமல் தோள் தாங்க நாதி இல்லையே, வரம் தாராமல் நீ போனால் என்ன, சோராமல் போரிடவே, என்ன ஆனாலுமே ஓயாமலே என் பாதை நான் தொடர்வேனே.